ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, ஏற்கனவே கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி 10 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துன்னு இருந்தோம். இப்போ அதே நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே கண்டினியூ தாங்க வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ குரூப் 2க்கு அப்படியே என்ன பண்ண போகிறோம், current affairs daily 10 questions நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட்டாக வந்து கொடுத்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்தோம் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கான ஆன்சர் இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் என்னைக்கு அனுசரிக்கப்படுகிறதுனா மே 22. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மே 22 அன்னைக்கு தான் என்ன பண்ணப்படுதுன்னா தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் வந்து அனுசரிக்கப்படுதுங்க. அப்போ தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் அனுசரிக்கப்படக்கூடிய தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே 22. அடுத்து இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படியே நீங்க ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓரின சேர்க்கை திருமணத்தை சட்டப்பூர்வமாக்கிய ஆசிய நாடுகளின் பொருந்தாதது எது? பாருங்க, 3 ஆசிய நாடுகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஓரின சேர்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வமா வந்து மாத்திருக்காங்க. ஸோ அதை வந்து பல பொருந்தாத நாடு எது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், மியான்மர். ஏன்னா நேபாளம், தைவான், தாய்லாந்து. ஸோ நேபாளம், தைவான், தாய்லாந்து இது 3 நாடுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஓரின சேர்க்கை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாலின திருமணங்கள். ஓகேங்களா? ஸோ ஒரே பாலின திருமணங்களை வந்து சட்டப்பூர்வமா மாத்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க செகண்ட் கொஸ்டின், நன்கே பரிஷ்டே. நன்கே பரிஷ்டே என்பது எதனுடன் தொடர்புடையது? ஸோ நன்கே பரிஷ்டே என்பது எதனுடன் தொடர்புடையது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போன அந்த குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க குடும்பத்துக்கிட்ட சேர்க்கறதுக்கான அந்த முறை தான் என்னன்னு சொல்றாங்க, நன்கே பரிஷ்டே அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம இந்தியன் ரயில்வே பாதுகாப்பு படை தான் என்ன பண்ணியிருக்காங்க, இதை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ நன்கே பரிஷ்டே அப்படின்னா என்னன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்ற அந்த குழந்தைகளை மீண்டும் குடும்பத்தோட இணைக்கிறதுக்கான அந்த முயற்சி தான் நன்கே பரிஷ்டே. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 6வது உலக பேரிடர் மேலாண்மை மாநாடு எங்கு நடைபெற்றது? பாருங்க, 6வது உலக பேரிடர் மேலாண்மை மாநாடு ரொம்ப முக்கியங்க. பேரிடர் மேலாண்மை மாநாடு எங்கு நடைபெற்றது? சூப்பர், எங்கங்க? உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூன். ஓகேங்களா? ஸோ உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய டேராடூன்ல தான் 6வது உலக பேரிடர் மேலாண்மை மாநாடு வந்து நடைபெற்றது. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாத் மித்ரோ. பாத் மித்ரோ என்பது எதனுடன் தொடர்புடையது? பாருங்க, பாத் மித்ரோ, பாத் மித்ரோ அப்படின்றது எதனுடன் தொடர்புடையது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சணல் உற்பத்திக்கான விலை நிர்ணயம். ஸோ அந்த விவசாயிகள் என்ன பண்ணலாம், சணல் உற்பத்தி, அந்த சணலுக்கான விலை நிர்ணயத்தை வந்து யார் ஏற்படுத்திக்கலாம், நம்ம விவசாயிகளை வந்து ஏற்படுத்திக்கலாம். அதுக்கான அந்த முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா பாத் மித்ரோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. சணல் உற்பத்திக்கான விலை நிர்ணயத்தை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு, ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற மூன்றாவது பெண்மணி யார்? பாருங்க, இந்தியாவோட கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற மூன்றாவது பெண்மணி யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? வைசாலி. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வைசாலி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ மூன்றாவதா வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற பெண்மணியா இருக்காங்க. ஸோ அப்போ முதல்ல யார் பெற்றிருப்பாங்கன்னா கோனோடு ஹம்பி. ஓகேங்களா? ஸோ கோனோடு ஹம்பி அப்படின்றவங்க தான் இவங்களோட 15 வயதிலே 2002ல வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வாங்கியிருப்பாங்க. ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா துரோணவல்லி ஹரிகா. யாருங்க? துரோணவல்லி ஹரிகா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றிருப்பாங்க. இப்போ மூணாவதா கிராண்ட் மாஸ்டர் பெற்றவங்க வந்து யாருங்க? நம்ம வைஷாலி. நம்மளுக்கு தெரியும் இந்த பிரக்யானந்தா இருக்கா இல்லையா, பிரக்யானந்தா மற்றும் வைசாலி இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இரட்டையர்களா வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஓகேங்களா? பிரக்யானந்தா மற்றும் வைசாலி. ஓகேங்களா? ரொம்ப ஞாபகம் வச்சுக்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. மூன்றாவது பெண்மணியை அவங்க வந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்றிருக்காங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், பசுமை ஹைட்ரஜன் மையம். என்னதுங்க? பசுமை ஹைட்ரஜன் மையம் தமிழ்நாட்டில் எங்கு அமைய உள்ளது? பாருங்க, பசுமை ஹைட்ரஜன் மையத்தை தமிழ்நாட்டில் வந்து ஏற்படுத்த போறாங்க. அப்படி பசுமை ஹைட்ரஜன் மையம் வந்து எந்த இடத்த அமைய உள்ளது அப்படின்னா தூத்துக்குடி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பசுமை ஹைட்ரஜன் மையம் தூத்துக்குடியில் தான் வந்து என்ன பண்ண போகுதுங்க, அமைய உள்ளது. ஸோ பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைய உள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. ஓகேங்களா? ஸோ ஒசூர், இதையும் அப்படியே ஞாபகம் வச்சுங்க, மின்சார வாகன மையம். ஓகேங்களா? ஸோ மின்சார வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த மையம் தான் எங்க வரப்போகுதுன்னா ஒசூர்ல வரப்போகுது. ஸோ பசுமை ஹைட்ரஜன் மையம் வந்து தூத்துக்குடியில வரப்போகுது. அடுத்து ஸ்மிருதிகா நினைவுக்கல் என்பது யாருடன் தொடர்புடையது? பாருங்க, ஸ்மிருதிகா நினைவுக்கல் அப்படின்ற ஒரு நினைவுக்கல்லை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது யாருடன் தொடர்புடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது எங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குன்னூர். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குன்னூர்ல தான் வந்து இது ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது பிபின் ராவத். ஓகேங்களா? ஸோ பிபின் ராவத் வந்து என்ன ஆயிட்டாருங்க, ஹெலிகாப்டர் விபத்துல இறந்துட்டாரு இல்லையா? ஸோ அப்போ இந்த பிபின் ராவத் அங்கே ஹெலிகாப்டர் விபத்துல இறந்ததால அவரோட நினைவாக தான் ஸ்மிருதிகா நினைவுகள் அப்படின்ற நினைவுகள் என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்படுத்தியிருக்காங்க. அப்போ பிபின் ராவத் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கர்ப்பா நடனம். என்னதுங்க? கர்ப்பா நடனம் எந்த மாநிலத்துடன் தொடர்புடையது?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குஜராத். இதுக்கான ஆன்சர் குஜராத் தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ கர்பா நடனம் எதனுடன் தொடர்புடையதுன்னா குஜராத் மாநிலத்தா கூட தான் வந்து தொடர்புடையதுங்க. ஓகேங்களா? ஸோ குஜராத் மாநிலம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவின் மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை எங்கு நிறுவப்பட்டுள்ளது? ஸோ இந்தியாவோட மிகப்பெரிய வட்ட வடிவ ரயில் பாதை வந்து எங்கு நிறுவப்பட்டுள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பெங்களூரு சி தாங்க. ஓகேங்களா? ஸோ பெங்களூர்ல வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. 288 கிலோமீட்டர். ஏற்கனவே சென்னையில் இருக்குதுங்க. சென்னையில் வந்து 235 கிலோமீட்டர் தான் இருந்தது. இப்போ அதோட அதிகமாக 288 கிலோமீட்டர் வந்து பெங்களூர்ல ஏற்படுத்தியிருக்காங்க. இப்போ அதுதான் வந்து வட்ட வடிவ பெரிய நீர் ரயில் பாதையாக வந்து காணப்படுது. அப்போ பெங்களூர் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 10வது கொஸ்டின், ஐந்தாவது உலகளாவிய ஆயுர்வேத திருவிழா எங்கு நடைபெற்றது? பாருங்க, ஐந்தாவது உலகளாவிய ஆயுர்வேத திருவிழா எங்கு நடைபெற்றது? சூப்பர். எங்கங்க? கேரளா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரம். ஓகேங்களா? ஸோ கேரளா இருக்கக்கூடிய திருவனந்தபுரம். ஸோ துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தன்கர். ஓகேங்களா? ஸோ ஜெகதீப் தன்கர் தான் என்ன பண்ணியிருப்பார், அதில் தலைமை தாங்கியிருப்பாரு. ஸோ கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகளாவிய ஐந்தாவது உலகளாவிய ஆயுர்வேத திருவிழா வந்து நடைபெற்றது. இப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே கைஸ், இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. இது இப்போ நடந்த குரூப் 1 எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. குரூப் 1 எக்ஸாம்ல இதை கேட்டிருந்தாங்க. தேசிய குடிமை பணியாளர்கள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? The National Civil Service Day. The National Civil Service Day எங்கு என்ன தேதியில் வந்து அனுசரிக்கப்படுகிறது? இதாங்க உங்களுக்கான கேள்வி. அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை சிறப்பிக்கிற விதமாக தான் இந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க, தேசிய குடிமை பணியாளர்கள் தினம். ஸோ என்னைக்கு அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் வெயிட் பண்ணீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பண்ணிடலாம், அதுக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் நம்ம பார்த்துடலாம். ஸோ வேகமாக ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிடலாம் பாருங்க. ஸோ தேசிய தீவிரவாத எதிர்ப்பு நாள் மே 22. ஓரினச்சேர்க்கையை சட்டப்பூர்வமாக்கிய அந்த நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளம், தைவான், தாய்லாந்து. நன்கே பரிசு அப்படின்னா அந்த குழந்தையை விட்டு பிரிந்த அந்த குழந்தைகளை மீண்டும் குடும்பத்தோட சேர்க்கத்து. ஆறாவது உலக பேரிடர் மேலாண்மை மாநாடு உத்தரகாண்ட் டேராடூன்ல நடந்திருக்கு. பாத் மித்ரி அப்படின்னா சணல் உற்பத்தியோட விலை நிர்ணயம் விவசாயிகள்கிட்ட ஒப்படைக்கப்படுது. இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர் பட்டம் பெற்ற மூன்றாவது பெண்மணினா வைசாலி. பசுமை ஹைட்ரஜன் மையம் தூத்துக்குடியில் அமையப்போகுது. ஸ்மிருதிகா நினைவுகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிபின் ராவத்தோட நினைவாக ஏற்படுத்தியிருக்காங்க. கர்பா நடனம் அப்படின்றது குஜராத்தோட தொடர்புடையது. இந்தியாவின் மிகப்பெரிய ரட்ட வடிவ ரயில் பாதை வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை இது மிஞ்சிச்சு. ஐந்தாவது உலகளாவிய ஆயுர்வேத திருவிழா எங்க நடந்ததுன்னா கேரளாவில் திருவனந்தபுரத்தில் நடந்திருக்கும். இது உங்களுக்கான கேள்வி. தேசிய குடிமை பணியாளர்கள் தினம் வந்து என்னைக்கு நீங்க என்ன பண்ணணும், ஆன்சர் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லணும். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம இதை நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்.